ஒரு புதினம் எழுதுறதோ, ஒரு சிறுகதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது வந்து உட்காந்து அதை யோசிச்சோ இல்லை அது பரி குறித்து படிச்சிருந்தோ நம்ம எழுதுற முடியும். பயண கட்டுரைங்கிறது நம்ம பயணம் போகும்போது பயணத்தை என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அது உற்சாகமாக கொண்டாடினீங்களான்னு தெரியல. இந்த நிகழ்வை எழுதி வச்சுக்கணும், இந்த நிகழ்வை எழுதணும் அப்படிங்கிறதே நம்மளுக்கு அது செகண்ட் கான்சியஸ் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். பயணத்தை ரசிக்கக்கூடிய அந்த ஒரு இயல்பு வந்து த தவறிடுமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு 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 குறை இருக்கு. ஏன்னா குறிப்பெடுத்து இந்த இடத்துல இது நடந்தது, இந்த சிலையை பார்த்தேன், இந்த பயணம் இருந்தது, இந்த உணவகத்துக்கு போனேன், இந்த சாப்பாடு சுவையா இருந்தது அப்படிங்கிறத எழுதுற அளவுக்கு நேரம் ஒதுக்கியோ இல்லை கவனம் வைத்தோ எழுதுவதுங்கிறது வந்து கொஞ்சம் கடினமான விஷயம். அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் பயண கட்டுரை எழுதுறதுங்கிறது கொஞ்சம் கடினம் நிச்சயமா. படித்தவர்களுக்கும் குறைவா படித்தவர்களுக்கும், படிக்காதவங்க சொல்ல முடியாது, உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படித்தவர்கள் பேசும்போது எழுதும்போது சரளமா எங்கோ எப்போதோ படித்த ஒரு மேற்கோள் ஞாபகம் வந்துடும். அவரு என்ன பண்ணலாம், இனிமே ஹைதராபாத் மட்டுமா போறது, ஹைதராபாத்துடைய கிளை விழாவை ஹைதராபாத்ல தானே வைக்க முடியும், வேற எங்க வைக்க முடியும், இருந்தாலும் பார்க்கலாம், விழா முடிச்சுட்டு எங்க சுற்றுலா போகலாம், ஆகட்டும் பார்க்கலாம்னு udhayamram சொன்னது இவர் காமராசரோட பேரு, ஆகட்டும் பார்க்கலாம் அப்படின்னு காமராசர் சொன்னது அங்க ஒரு இது சாதாரண பயணக்கட்டுரை இல்லாம அங்கங்க கொஞ்சம் மேற்கோள் காமிக்கிறது வந்து ஒரு ஒரு சுவையும் இருந்தது. ஏதோ எழுதுறாரு, ஏதோ இருக்கு, ஏதோ இருக்கு படிக்க வைக்கிறதுக்கு. சரி, இதுதான் பார்த்தா ஒவ்வொரு வாரம் நான் பாதி படிச்சதுக்கு அப்புறம் ஞாபகம் வந்தது, நான் உத உரத்த சிந்தனையை தொடரா படிச்சிருக்கேன். இந்த திகில் கதையெல்லாம் எழுதுறவங்க பிடி சாமியிலேருந்து புஷ்பா தங்கதுரையா இருக்கட்டும், இன்னும் இந்த ராஜேஷ்குமார்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முடிக்கும் போது ஒரு புள்ளி வச்சுட்டு முடிப்பாங்க, ரெண்டு புள்ளி தொடரும் போட்டு ஒரு கம்மா, நம்மளுக்கு அடுத்தது என்னங்கிற ஒரு தவிர்ப்பு என் வயது ஆளுங்களுக்கு இருக்கும். இப்போதான் டிவி சீரியல், அப்போ புத்தகம்லாம் படிக்கும்போது அடுத்த வாரம் என்னவா இருக்குங்கிற ஒரு டென்ஷன் நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க இல்லையா? இவர் அதை மாதிரி பண்ணியிருக்காரு. அதில் ரயில்வே ஸ்டேஷன் போனால் யாருமே இல்லையா ரயில்வே ஸ்டேஷனில், நடு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு குறுஞ்செய்தி வருதான், என்ன வருதுன்னு தெரியல, நம்ம ஒரு வாரம் காத்திருக்கணும் அடுத்தது படிக்கிறதுக்கு, ஒரு மாசம், அதுவும் உரத்த சிந்தனையில். இதெல்லாம் வந்து வாசகர்களை படிக்க வைப்பதற்கான ஒரு சின்ன உத்தி.
எப்பயுமே ஒரு எழுத்தாளன் எங்க வெற்றி பெறான், நான் நிறைய கூட்டங்களை சொல்றது, நிறைய இடங்கள்ல வந்து நான் நம்புறது எப்படின்னா, எழுதுற எழுத்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல தொடர்புல இருக்கணும். இது என்ன அது நம்மள சொல்ற மாதிரி இருக்கு, இது என்ன நம்மளுக்கு நடந்த நிகழ்வு மாதிரி இருக்குன்னு ஒவ்வொரு எழுத்தையும் நம்மோடு தொடர்பு படுத்தினா எழுத்தாளன் நம்மளுடைய சக ஆளுன்னு ஒரு ஒரு உணர்வு வந்துடும். ஏ நம்மளை பத்தி சொல்லியிருக்காங்களே அது மாதிரி. இந்த நூல் நிறைய இடங்கள்ல அப்படியே நடந்த நிகழ்வு அப்படியே சொல்லியிருக்காங்க. நான் இங்க போனேன், இது நடந்தது, இந்த ஆன்மீகம், இது ஆன்மீகமாவும் சொல்லலாம். அங்க இருக்கிற சிவன் கோயிலுக்கெல்லாம் போயிருக்காங்க. நிறைய இடங்கள்ல நம்மளோட தொடர்பு படுத்திக்கிற மாதிரியும் இருக்கு. ஆனா இந்த நூல் நீங்க படிச்சா புத்திசாலி ஆயிடுவீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த நூல் படிச்சீங்கன்னா நீங்க அந்த படிக்கக்கூடிய ஒரு ஒரு அரை மணி நேரம் உங்களை ரொம்ப ஒரு மாதிரி இயல்பா லேசா மாத்துங்கிறதுக்கு கண்டிப்பா இந்த நூலை நம்ம சொல்ல முடியும்.
மாஞ்சோலை கிளிதானோ ராகதீபம் ஏற்றும் நேரம் புயல் மழையோ, சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், கூட்டத்தில கோயில் புறா இதழில் கதை எழுதும் நேரம் இது, தேவன் கோவில் தீபம் ஒன்று பட்டு கன்னம் தொட்டுக்கொள்ள ஒட்டிக்கொள்ளும். இது மாதிரி ஆயிரத்தி அறுநூறு பாடல்களால் நமது மனதை கவர்ந்து இன்னும் இழுத்து கொண்டிருக்கக்கூடிய, ஆக்சுவலாக வந்து தூங்கா நகரம்னு நம்ம மதுரையை சொல்கிறோம். ஒரு தூங்கா கவிஞர் இருக்கிறார் என்றால் உண்மையிலுமே சாருக்கு வந்து தூக்கம் வராது. நிறைய கூட்டத்தில் சொல்லியிருக்காரு, அதிகமாக அவர் தூங்குவதே இல்லை. அப்படிப்பட்ட ஒருவருடைய சிறப்புரை இருக்கிறது. அதற்கு முன்னாடி அவர் வந்து ஒரு கவிதை ஒன்று எழுதியிருந்தார். எதுகை மோனை ஓசை நயங்கள் இலங்கும் கவிதை இனிக்கும், ஒரு புதிய கருத்து அதற்குள் இருப்பின் பொலியும் கவிதை நிலைக்கும், இலக்கணங்கள் இழந்த கவியை சிலரின் இதயம் ரசிக்கும், அது கலக்கல் சரக்கை போல மதிப்பை காலப்போக்கில் இழக்கும், வரட்டுத்தனத்தில் பிறக்கும் கவிதை மலட்டுத்தனத்தின் வடிவம், அதில் முரட்டுத்தனத்தில் வார்த்தை இருப்பின் சிறப்பு பெறுவது கடினம், கவிதை நயமும் கருத்து திகழும் கவிதை உயர்ந்த கவிதை, இதில் எதுவும் அற்று திகழும் கவிதை கவிதை அல்ல கழுதை.
எழுதியவர் யாரோ?
தமிழகத்தில் படிப்பவர்களை விட கவிதை எழுதுபவர்கள்தான் அதிகம் என்று துணிச்சலாக பேட்டி கொடுத்த நமது அன்பிற்கினிய முத்துலிங்கம் அவர்களுடைய சிறப்புரை.
வாழ்க்கையில் ஒருவன் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்றால் என்னென்ன குணங்கள் அவனிடம் இருக்க வேண்டும் என்று முத்தமிழ் காவலர் கியாபி விஸ்வநாதன் சொல்லுவார், எழுதியிருக்கிறார். நான் முத முத நான் சிவகங்கையில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எங்கள் வள்ளுவர் இலக்கிய பேரவை சார்பில் ஒரு விழா, அதில் அவர் வந்து பேசினார். அது இன்னும் என் மனதில் பதிந்திருக்கு. என்ன சொன்னார்னா, எறும்பைப் போல் சுறுசுறுப்பும், எருதைப் போல் உழைப்பும், நாயைப் போல் நன்றி எறிதலும், நரியைப் போல் தந்திரமும், கழுதையைப் போல் பொறுமையும், புலியைப் போல் வீரமும், புறாவைப் போல் ஒழுக்கமும், சிங்கத்தைப் போல் நடையும், யானையின் அறிவும், மானின் மானமும் எவனுக்கு இருக்கிறதோ அவன்தான் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவான் சொல்வார். அப்படிப்பட்ட அருங்குணங்கள் அனைத்தும் அமைந்தவர்கள்தான் நமது உரத்த சிந்தனை அமைப்பை சேர்ந்தவர்கள். அது மாத்திரமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இலக்கிய அமைப்பில் வெளிமாநிலங்களில் கிளைகள் உள்ள ஒரே அமைப்பு நமது உரத்த சிந்தனை அமைப்பு தான். அதற்காக udhayamram அவர்களை பாராட்டுகிறேன். கவிதை எப்படி வேணாலும் இருக்கலாம், மரபு கவிதையாக இருக்கலாம், ஹைக்கூவாக இருக்கலாம், புது கவிதையாக இருக்கலாம், சென்டின்னு சொல்கிறாங்க தான் இருக்கலாம். கட்டுரையிலும் சேர்த்து இல்லாமல் கவிதையிலும் சேர்த்து இல்லாமல் நீண்ட நீண்ட வடிவில் எழுதிவிட்டு நவீன கவிதை என்று சொல்கிறார்களே, அப்படியும் இருக்கலாம். ஆனால் கவிதைக்குரிய உத்திகள் அது இருக்கணும், இருந்தால்தான் கவிதை. இல்லைன்னா சொன்னது மாதிரி கவிதை தான். அந் அந்த அந்த காலத்தில் சினிமா வசனங்கள் கூட கவித்துவமாக இருந்தது. ஆமாம், நான் சினிமா துறையை சேர்ந்தவங்கிறதுனால அதை நான் அதிலிருந்து ஒன்று சொல்கிறேன். ராஜராஜன் ஒரு படம், எம்ஜிஆர் பத்மினி எல்லாம் அடித்த படம். அதில் அரசகுமாரன், எம்ஜிஆர் ஒரு அரசகுமாரனாக இருப்பார். அரசகுமாரி அவனை காதலிப்பார். இந்த அரசகுமாரியினுடைய தோழியும் அந்த அரசகுமாரனை காதலிப்பார். இந்த அரசகுமாரி எப்படியெல்லாம் உடை அலங்காரங்கள் செய்து கொள்வாளோ அதே போல் இவளும் செய்து கொள்வாள் அந்த இளவரசனை கவர்வதற்காக. ஆனால் அந்த இளவரசன் இவனை விரும்ப மாட்டான், அரசகுமாரியை தான் விரும்புவான். நீண்ட நாளைக்கு பிறகுதான் அந்த தோழிக்கு தெரிய வரும். அதன் பிறகு அவளே தன்னுடைய ஆற்றாமையை, தோல்வியை அவனிடம் ஒப்புக்கொண்டு பேசுவாள். எப்படின்னா, இளவரசே, வானம் நீல நிறமாக இருக்கிறது என்பதற்காக கடலும் தன்னை நீல நிறமாக்கி கொண்டது. அவள் எப்படிலாம் உடை அணிவாளோ அது மாதிரி அணிஞ்சிக்கிறாளோ அதை நினைச்சு சொல்கிறான். வானம் நீல நிறமாக இருக்கிறது என்பதற்காக கடலும் தன்னை நீல நிறமாக்கி கொண்டது. வானம் தன் மீது வெண்மையான நட்சத்திர முத்துக்களை பதித்து வைத்து கொண்டது என்பதற்காக கடலும் தனக்கு கீழே வெண்மையான முத்துக்களை சிப்பிக்குள் வைத்து கொண்டது. வானம் தனக்கு மேலே வெண்மையான மேகங்களை மிதக்க விட்டு கொண்டது என்பதற்காக கடலும் தனக்கு மேலே வெண்மையான நுரைகளை மிதக்க விட்டு கொண்டது. இருந்தாலும் வானம்தான் மேலே இருக்க முடியும், கடல் கீழே தான் இருக்க முடியும். புரிந்து கொண்டு வருகிறேன் போயிடுவார் வேலையை. இது வசனமா கவிதையா? அன்றைக்கு வசனத்தை கூட கவிதையை போல் எழுதினார்கள். இன்றைக்கு கவிதையாக எழுத வேண்டிய பாடலை கூட வசனத்திலும் சேர்த்து இல்லாமல் எழுதிவிட்டு இசையமைப்பாளர்கள் தேவை நாங்கள் தான் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறோம்.
மலேசியாவில் முதல் உலக தமிழ் மாநாட்டை முன்னின்று நடத்திய ஈழத்து தமிழறிஞர் தனிநாயக அடிகள் அங்கே பேசும்போது ஆங்கிலத்தை வணிக மொழி என்றும், பிரெஞ்சு மொழியை தூதின் மொழி என்றும், ஜெர்மன் மொழியை தத்துவத்தின் மொழி என்றும், லத்தீன் மொழியை சட்டத்தின் மொழி என்றும், இத்தாலி மொழியை காதல் மொழி என்றும், கிரேக்க மொழியை இசையின் மொழி என்றும், தமிழை பக்தி மொழி என்றும் கூறினார். தமிழ் பக்தி மொழி மட்டுமல்ல, கவிதைக்குரிய மொழியும் தமிழ்தான். உலகத்திலே கவிதைக்குரிய மொழிகள் என்று இரண்டு மொழிகளைத்தான் சொல்வார்கள். ஒன்று கிரேக்கம், இன்னொன்று தமிழ். அதிலும் எல்லா வகையிலும் முதலிடத்தில் இருக்கக்கூடிய தகுதி வாய்ந்தது தமிழ் ஒன்றுதான் என்று கூறுவார் மறைந்த துணைவேந்தர் வாசை குழந்தைசாமி அவர்கள். அது முற்றிலும் உண்மை. ஏனென்றால் ஏனைய பெரும்பான்மையான மொழிகளில் உரைநடை இலக்கியங்கள் தோன்றிய பிறகுதான் கவிதை இலக்கியங்கள் தோன்றின. ஆங்கிலத்திற்கு எழுத்துக்கள் கிபி ஏழாம் நூற்றாண்டில் தான் உருவாக்கப்பட்டது. ஜெர்மனுக்கு எட்டாம் நூற்றாண்டில் தான் எழுத்துக்கள் உருவாக்கப்பட்டது. பிரெஞ்சு மொழிக்கு ஒன்பதாம் நூற்றாண்டில் தான் எழுத்துக்கள் உருவாக்கப்பட்டன. இத்தாலி மொழிக்கு ரஷ்ய மொழிக்கும் பத்தாம் நூற்றாண்டில் தான் எழுத்துக்கள் உருவாக்கப்பட்டன. ஆமாம், நம்முடைய தொல்காப்பியம் தோன்றியதை கிமு அறுநூற்றி பதினொன்றில். அப்படி இருக்கும்போது மற்ற மொழிகளை விட எவ்வளவு சிறப்புக்குரியதாக இருக்கணும். இப்போ அந்த இப்போ சொன்னேனே, ஆங்கிலம், பிரெஞ்சு, ஜெர்மன், இத்தாலி, ரஷ்யா, இந்த நாடுகள்லாம் எப்படி இருக்குது, அந்த மொழியெல்லாம் எப்படி இருக்குது, நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்? எந்த மொழியும் பாடமொழியாகவும் பயிற்று மொழியாகவும் மக்களின் பேச்சு மொழியாகவும் இல்லை என்றால் அது அழிந்து போய்விடும். புத்தர் பேசிய பாலி மொழி, இயேசுநாதர் பேசிய எபிரேயம் எல்லாம் இல்லாமல் போனதுக்கு காரணம் அதுதான். அதனால தான் மா பயிற்று மொழியாக தமிழை ஆக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய மொழியை நாம் போற்ற வேண்டும்.